வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சி எழுந்துகல்கின்ற சேபரம்பொருளின் திருவுருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே மறைகள் நிந்தனை சைவ நிந்தனை புறாமணம் தருகனைபுலன்களுக்குக் கேவல் செய்யுரா சதுரும் பிரவிதீதனா பேதையர் தம்முடு வினக்கும் உறுதி நல்லறம் செய்பவர் தங்களோடு உறவும் யாது நல் அன்பர் ஏக்கினும் உதவறும் இயல்பும் மாதவத்தினோர் உறுப்பினும் வணங்கிடும் மகிழ்வும் ஓதுநல் உபதேசமை உறுதியும் அன்ப தீது செய்யினும் சிவசெயல் எனக்கொடும் தெளிவும் மனமும் வாக்கும் அன்பர் வாழ் உருப்படும் செயலும் கனவிலும் கடிமையாம் கருத்தும் நினைவில் வேறொரு தெய்வம் வழிபடா நிலையும் புனிதனும் புகழ் நாள்தோறும் உரைத்திடும் பொழிவும் தீமையாம் புற நெறிகள் ஒழித்திடும் திறனும் வாய்மையாகவே பிறர் பொருள் உழைபுறா வணனும் ஏமொரும் பரதாரம் நச்சிடாதனன் நோன்பும் துகிபை நெஞ்சில் யான் எனது எனும் செருக்குரா துறவுமாகிய பேறுகள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாடே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் பொற்றியோம் நம சிவாய் மனமொழிமிகளாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலன்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாயும் கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர் உடன்பணியாற்றுவோர் பணியாளர்கள் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இந்த நலன்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாயும் இன்று பிறந்த நாள் காணும் வணிகவியல் தீபிகாவின் அண்ணன் விக்னேஷ் சஞ்சய் இலக்கியவியல் காயத்ரி கிருஷ்ணவேணியின் தோழி சங்கீதா சிந்துவினம்மா புஷ்பா அருள் ஜோதி ஆகியோரும் மனநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம் போற்றியோம் நமஸ்ரீபாய் உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம்பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நமஸ்ரீபாய் பகையுணருடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாயம் நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நம ஓர் உலக ஆட்சி உயர் ஒழுக்கத்தோடு உலகினிலே குழந்தைகளை வளர்க்கும் திட்டம் பார்முழுதும் பொருள்துறையில் நீதி பழநாடு ஒன்றிணைந்த பொருளாதாரம் சீர்திருத்த சிக்கனமாம் சிறந்த வாழ்வு தெய்வநிலை அகத்துணரும் இறைவணக்கம் நேர்வழியில் விஞ்ஞானம் பயனாய்க் கொள்ளும் நெறிமுறைகளில் இவை இணைந்த வாழ்வுதான்போ நெறிச்சிற்றம்பலம்